வணக்கம். எளிமையான முறையில் தமிழக மக்கள் எப்படி தப்பித்துக் கொள்வது, மூன்றாம் அலை நோய்களிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது? குறிப்பாக மழைக்காலம் வர இருக்கிறது. இப்பொழுதே கேரளாவை மிரட்டி கொண்டிருக்கிறது, தமிழகத்தையும் மிரட்டி கொண்டிருக்கிறது. எல்லாரும் கூட்டம் கூட்டமாக இழப்பு நிகழ்ச்சிக்கும் கூட்டம் கூட்டமாக மற்ற நிகழ்ச்சிக்கும் கலந்து கொண்டு சிக்கலை வாங்க இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் குருகுல கல்வி இல்லாத காரணத்தினால் நல்லதுக்காக சேர வேண்டும், உலக மக்கள் உருப்பட வேண்டும் என்பதற்காக அந்த மனதை பயன்படுத்தினார்கள். பொருள் தேடும் வடிவம் 1, மந்த வடிவம் 2, கூட்டு வடிவம் 3, ஒரு வழிப்பட்ட மனம் 4, ஒடுங்கிய மனம் 5. இது பதஞ்சலி மருத்துவர் சொல்கிறார். திருமந்திர மருத்துவம் சொல்லுகிறது. பார்ப்பான் அகத்துள்ளே பார்ப்பஸ் 5 உள்ளது. இதெல்லாம் பார்ப்பான் அகத்துள்ளே பார்ப்பஸ் 5 உள்ளது. அது ஐம்புலனையும் குறிக்கும், ஐம்பொறியை குறிக்கும். மனதனுடைய செயல்பாட்டைகளையும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஒழுங்காக மேய கற்றுக்கொண்டால் அது நல்ல சத்துள்ள பாலாக மாறும். இல்லைன்னா பாலாக மாறிவிடும். பால் வட்ட நெஞ்சின்னு சொல்லுவாங்க. பால் இன்னொன்று, பால்னா இன்னொன்று, பால்னா சத்து, இன்னொரு பால்னா வீணாக போனதுன்னு அர்த்தம், சூன்யம்னு அர்த்தம், சூன்யமாகிவிடும். ஆக நாம் இந்த முருங்கைக்கீரை முருங்கை கஞ்சியும் நீர் மருத்துவம் செய்து நாம் எளிதில் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நான் இந்த நூலை வாங்கி படித்துக் கொள்ளுங்கள். எளிய முறையில் தப்பித்துக் கொள்வது. நமது உடல் ஏதோ ஒரு வகையில் அமிலத்தன்மை அடைந்து விடுகிறது நம்ம உணவு பழக்கத்தின் காரணமாக. அது எந்த உணவு பழக்கம் வேணாலும் இருக்கலாம். நல்லவை போல் தீயவையாக மாறும். வெள்ளைக்கார முண்டங்கள் சொல்கிறதும் சரி, வெள்ளைக்கார முண்டங்களை அப்படியே சொல்லுகின்ற தமிழ் முண்டங்கள் சொல்கிறதும் சரி, வெள்ளைக்கார முண்டங்கள் சொல்கிறதை அப்படியே உள்வாங்கி தமிழ் முண்டங்கள் சொல்கிறதும் சரி, ஏதோ ஒரு முண்டங்கள் சொல்வதை கேட்டு நம் சொந்த மூளையை பயன்படுத்தாமல் ஏதோ ஒன்றை தின்று ரத்தம் அமிலமாக போய்விடுகிறது.
அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் சமநிலையில் இருந்தால், இருக்க வேண்டிய நிலையில் இருந்தால், சூழ்நிலையில் இருந்தால், பால் நிலையில் இருந்தால் எந்த நோயும் வராது. ஆக அழுகி போன ரத்தத்தை 7 நாட்கள் சுத்தம் செய்து நீங்கள் கொடிய நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஜிகா வைரஸ் என்ற நோயிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது? மூன்றாம் அலையிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது? முருங்கை கஞ்சி போதும். முருங்கை கசாயமும் சர்க்கரையிட்ட முருங்கை கசாயமும் மாலையில் வெங்காயம், தக்காளி, முருங்கைக்கீரை போட்ட சாதாரண நியாய விலையில் கிடைக்கக்கூடிய அரிசி 100 கிராம், ஒரு 50 கிராம் வெங்காயம், 50 கிராம் கொத்தமல்லி, 50 கிராம் கருவேப்பிலை, கடுகு இதை போட்டு தாளித்து குக்கரில் ஒரு 4 சத்தம் விட்டுங்க. குக்கர் மின்ன உணவு சமைப்பான், அந்த அழுத்த சமைப்பான்னு சொல்லுவாங்க. இந்த அழுத்த சமைப்பான் பானை வைத்து நல்லா நசிந்து விடும். நன்கு இறப்பைக்கு வேலையே கொடுக்கக்கூடாது. காலை முதல் மாலை வரை இந்த முருங்கை கஷாயம், சிறிதளவு நாட்டு சர்க்கரை, தூய்மையான நாட்டு சர்க்கரை சேர்த்த முருங்கை கஷாயம், ஒரு கைப்பிடி முருங்கைக்கறி இருந்தால் போதுமானது. அதை போட்டு கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு வச்சுக்கோங்க. அதுவே சாயங்காலம் வரைக்கும் குடிச்சிட்டு வாங்க. இடையில எதுவும் அருந்த வேண்டாம். மாலையில் மட்டும் சுவையான முருங்கை கஞ்சி கீரை சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய 72 மணி நேரத்தில், 24 மணி நேரத்தில் தொடங்கும், 48 மணி நேரத்தில் தொடங்கும், 72 மணி நேரத்தில் வேகமாக குணமடையும். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை கஞ்சி சாப்பிட்ட அளவுக்கு அந்த மலம் போகணும். அந்த சளி சளியாக வெளியே வந்துடும். அந்த ஊத்தச்சளி, காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய சளி, வைரஸை உண்டாக்கக்கூடிய சளி, புரியுதுங்களா? நுரையீரல் அடப்பை நீக்குகிற சளி எல்லாம் உடம்புல எல்லாம் சளி இருக்கும். நுரையீரல் சளியும் இருக்கும், இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிற தமனியில் சளி இருக்கும், மூக்கில் சளி இருக்கும், தொண்டையில் சளி இருக்குது. இதெல்லாம் 72 மணி நேரத்தில் குணமாயிரும். ஆகையால தான் நான் சொல்கிறேன், நாம் இது புரிந்து, ஏன்னா உடம்பு தூய்மை அடைகின்ற பொழுது, ஓய்வு கொடுக்கின்ற பொழுது கிருமிகளை வெளியேற்ற ஆரம்பிக்கும். தீய கிருமிகள், நச்சு கிருமிகள், இறந்துவிட்ட கிருமிகள், பயன்படாத கிருமிகள், நச்சு கிருமிகள் உள்ளே இருக்கும், நல்ல கிருமிகள் உள்ளே இருக்கும். ஆக பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாம் மனிதனாக தோன்றுவதற்கு முன்பாக 100 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக முதல் வைரஸ் தோன்றியது. அதிலிருந்து தான் வாழையடி வாழையாக அந்த கிருமிகள் உள்ளே புகுந்து நம்ம மனிதனை கொலை செய்கிறது. அமிலத்தன்மை அடைகின்ற பொழுது மாட்டிக்கொள்ளும். ஆக நம்ம உணவு பழக்கம் போகிற அமிலத்தன்மை உள்ள பழக்கம்தான். வெள்ளைக்கார முண்டங்கள் சொல்கிறது 100க்கு 102 விழுக்காடு அமிலத்தன்மை உள்ள பழக்கம். அந்த முண்டங்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு சில மருத்துவ முண்டங்கள் தவறாக வழிகாட்டுகின்றன.
பத்தியம் தவறினால் சொல்லுவாங்க மரணம். சத்தியம் தவறினாலும் கூட அது மாற்றிக்கொள்ளலாம். பத்தியம் தவறினால் மரணம் என்று சொல்வார்கள். உணவு ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு வேறு எந்த ஒழுக்கமும் கிடைக்கவே கிடைக்காது. முதலில் உணவு ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். உணவு என்பது கடின உழைப்பை செய்கின்ற பொழுது அது வலி நீக்கியாக பயன்படுத்தலாம். உணவு என்பது ஒரு நாளும் ஆரோக்கிய பொருளாக வராது. இதை எவனும் சொல்லித்தர்றதில்லை. உணவு என்பது ஆரோக்கியம் தரும் என்று சொன்னால் உலகத்தில் எங்கேயும் மருத்துவமனையும் இருக்காது. புரியுதுங்களா? ஆக உணவு ஒழுக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். உணவு என்பது ஒரு வலி நீக்கி தான். போதை கொடுப்பதும் வலி நீக்கியாக செயல்படுதான் உணவு. அது உலகத்தில் யார் தயாரித்து கொடுத்தாலும் சரியே, எந்த யோகி தயாரித்து கொடுத்தாலும் சரியே, எந்த மருத்துவன் தயாரித்து கொடுத்தாலும் சரி, உணவு என்பது அது வலி நீக்கி என்று புரிந்து கொள்ள வேண்டும். தூய நீரை எப்படி அருந்துவது? மழை நீரை அருந்தி இடையிடையே மழை நீரை அருந்தி தப்பித்துக் கொள்ளலாம். தூய ஆற்று நீரை அருந்தி தப்பித்துக் கொள்ளலாம். இந்த முருங்கை கஷாயத்தை சுவையான சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சு அருந்திவிட்டு மாலையில் சுவையான முருங்கை கஞ்சி சாப்பிட்டு நீங்கள் அந்த கொடிய சளி நோயிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஜிகா வைரஸ் என்று சொல்லக்கூடிய கொடிய கிருமியாக இருந்தாலும் சரியே, அல்லது இந்த கொரோனா என்று சொல்லக்கூடிய முதல் அலை, கொரோனா என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அலை, கொரோனா என்று சொல்லக்கூடிய மூன்றாம் அலை, கொரோனா என்று சொல்லக்கூடிய நான்காம் அலை, கொரோனா என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அலை, இப்படியெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். 100 அலைகள் வந்தாலும் இதுதான் உங்களுக்கு மருத்துவம். இயற்கை உங்களை சொந்த மருத்துவராக இருக்க வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறது. செயற்கை அறிந்த கிடைத்தும் இயற்கை அறிந்த செயல் என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக நீங்கள் இதை பயிற்சி செய்து 72 மணி நேரத்தில் முன்னேற்றம் கண்டு வெற்றி பாதைக்கு திரும்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆகையினால் எளிய முறையில் தமிழர்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நூலை வாங்கி படிச்சுக்குங்க. இன்னும் பல நோய்களுக்கான தீர்வு இருக்கிறது. இப்பொழுது உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அந்த கொடிய நோய்க்கு இதுதான் மருத்துவம். மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றிவினின். உடம்புக்கு மருந்து தேவையில்லை. அருந்தினால் அற்று போகக்கூடிய, எது அருந்தினால் தீர்ந்து போகுமோ அதை அருந்த வேண்டும். நீரை அருந்தினால் தீர்ந்து போகும். இடையிடையே வேகமாக அந்த கசப்பை நாம் சுவையாக சேர்த்து, எதையும் நாம் சுவையாக சேர்த்து மனதை ஏமாற்றி நாம் தப்பித்து கொள்ள வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ நாம் சாப்பிடுகின்ற உணவு பழக்கம் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்து விடுகிறது. நாம் திருப்பியும் அறிவை பயன்படுத்தி இயற்கை சட்டை பயன்படுத்தி நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இருந்தேன் இக்காயத்தில் எண்ணிலை கொடி ஆண்டு என்பார் திருமூலர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைப்படும். நீங்கள் வழிகாட்டுங்கள், மக்களை விழித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.